தேனியில் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் அறிமுக பிரச்சார கூட்டத்தில் வேண்டாம் மோடி என்ற வார்த்தையை முதல்வர் மு க ஸ்டாலின் அதிரவிட்ட சம்பவம் வைரலாகி வருகிறது. தெற்கின் குரல் இந்தியாவையே அதிரவிடும் என்றும், முடிந்தால் இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சவால் விடுத்து பேசியுள்ளார்.
பத்தாண்டு காலம் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேதனைகள் நம்மால் மணிக்கணக்கில் பேச முடியும். தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணித்த மோடிக்கு ஒரே முழக்கத்தில் நாம் சொல்ல வேண்டியது வேண்டாம் மோடி. சொல்லுங்க, வேண்டாம் மோடி, வேண்டாம், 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 இன்னும் சத்தமா வேண்டாம். தெற்கிலிருந்து வரக்கூடிய இந்த குரல் இந்தியா முழுக்க கேட்கட்டும். தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுத்தா, தமிழ் மொழியை புறக்கணிச்சா, தமிழ் பண்பாட்டு மேல தாக்குதல் நடத்தினா தமிழ்நாட்டு மக்களுடைய பதில் எப்படி இருக்கும்னு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வாக்குகள் மூலம் நீங்கள் காமிக்கணும். அமைதியான இந்தியா தான் வளர்ச்சியான இந்தியாவா வளர முடியும். நம்ம எதிர்கால தலைமுறைக்கு அமைதியான இந்தியாவை உருவாக்கி வழங்குகிற கடமை வாக்காளர்களான உங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அதை மனசுல வச்சு இந்தியா கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்கணும். அதை கேட்கறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சா இந்தியா வளம் பெறும். குறிப்பா தமிழ்நாடு அதிகமாக வளம் பெறும். இங்கே திராவிட மாடல் ஆட்சியை நாம அமைச்சு மூன்றாண்டு காலமா பல்வேறு சிறப்பான திட்டங்களை தீட்டி வரோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு நோக்கி வரவழைக்கணும்னு மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்தார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.